அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்தவரின் இழப்பை நினைத்து அழுதால் மன ஆறுதல் கிடைக்குமா என்று கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவரினுடைய இழப்பு, இறந்தவருடைய பிரிவு, இறந்தவருடைய இருத்தல், இல்லாது போவது, இதை நினைத்து அழுதால் மன ஆறுதல் கிடைக்குமா? நீங்கள் இறந்து போனவருடைய பிரிவை எண்ணி அழுதால் ஆறுதல் எங்கிருந்து கிடைக்கும்? அந்த இழப்பினுடைய வலியானது, வேதனையானது, துன்பமானது, துயரமானது அதிகமாக ஆகுமே தவிர அது குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு சிலர் இறப்பின் போது ஏற்பட்ட அதிர்ச்சியின் காரணமாக அழாமலேயே திக்பிரமை பிடித்தவர் போல, பிரம்மை பிடித்தவர்கள் போல அமைதியாக இருப்பார்கள். அப்படி அமைதியாக இருப்பது கூட ஆபத்து. அவர்களை அந்த மன அழுத்தத்தை வெளிக்கொண்டு வந்து விட வேண்டும். அதற்காக கிராமங்கள்ல என்ன பண்ணுவாங்க, அழுவதற்கென்றே அக்காலத்தில் பெண்மணிகள் இருப்பார்கள், வயதான பெண்மணிகள். அவர்களை அழைத்து வந்து அந்த பெண்ணோடு அமர வைத்து சுற்றி உட்கார்ந்து கொண்டு அந்த பெண்ணை அழ வைக்கின்ற முயற்சியிலே ஈடுபடுவார்கள். அதில் வெற்றியும் பெற்று விடுவார்கள். அந்த பெண் கடைசியாக அழ ஆரம்பித்து விடுவார்.
அழாமல் இருந்தால் அது ஆபத்து. அழுவது மன அழுத்தத்தை குறைத்துவிடும். இது ஆரம்பத்தில் ஒருவர் இறந்து ஒரு வாரம் 10 நாட்கள் அழுவது என்பது அவர்களுடைய மன அழுத்தத்தை குறைப்பதற்குண்டான ஒரு சைக்காலஜிக்கல் வழியாகும். அதுக்காக அழாது இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அழலாம், அழுதுதான் ஆக வேண்டும். ஏன்னா அந்த இறப்பு பிரிவை சரி செய்ய முடியாது. மறுபடியும் அவர் பிறந்து அதே வீட்டில் வர முடியாது. ஒரு முறை இறந்தது இறந்ததுதான். அது எதிர்பாராத இறப்பு இல்லையா? ஆனால் தொடர்ந்து அதை நினைக்கும் போதெல்லாம் அழுது கொண்டிருப்பதுதான் ஆபத்தானது. அழாமல் இருப்பது ஆபத்தானதுன்னு சொன்ன, தொடர்ந்து பல மாதங்களுக்கு அழுது கொண்டிருப்பதும் ஆபத்தானது. அது என்னங்க? நீங்கள் எந்த அளவிற்கு அழுகிறீர்களோ, வேதனையில் இருக்கிறீர்களோ, துன்பப்படுகிறீர்களோ, கவலைப்படுகிறீர்களோ, இது அனைத்தும் இறந்து போனவருடைய ஆன்மாவை போய் பாதிக்க செய்யும். அவருக்கு அங்க அமைதி கிடைக்காது, அது ஆன்ம சாந்தி கிடைக்காது. அவரும் என்ன பண்ணுவாரு? நீங்க அழறதை பார்த்து அவரும் அங்கே அந்த வேதனையை அதிகரித்துக் கொள்வார். அவருக்கும் கவலை அதிகமாயிடும். அவரும் அதிகமா துன்பப்படுவார். என்னடா இது, நம்மளை நினைத்து அழுது கொண்டே இருக்கிறார்களே என்று அவர்கள் மனவேதனைக்கு ஆளாவார்கள். அப்படி அவர்கள் மனவேதனைக்கு ஆளாகும் போது அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையாது, அமைதி அடையாது. இந்த 16 நாள் என்று சொல்லுவார்கள் இல்லையா? இறந்து அந்த 16 நாள் அழுகின்ற வேலையை அதை ஒரு சடங்காகவே கிராமங்களில் வைப்பார்கள். ஆனா அந்த 16 நாள் அந்த ஆன்மா அந்த வீட்டில தான் இருக்கும். யார் யாரெல்லாம் வந்து அழுகிறார்கள், நம்மளுடைய பிரிவை எண்ணி அழுகிறார்கள் என்று பார்க்கும். உண்மையிலேயே நம்ம மீது அன்பா இருந்தாங்களா, அக்கறையா இருந்தாங்களா, பாசத்தோடு இருந்தாங்களா, நம்ம இல்லைன்றத அவங்களால தாங்கிக் கொள்ள முடியவில்லையா, இதையெல்லாம் அந்த ஆன்மா அந்த வீட்டிலிருந்து பார்க்கிறது என்று சொல்கிறார்கள்.
ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்பால் அந்த ஆன்மா மேல் நோக்கி சென்று விடுகிறது. அது அங்க மேல் நோக்கி சென்றதும் நம்ம என்ன செய்யணும்னா, அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்கோ அமைதி அடைவதற்கோ உண்டான சடங்குகளை நம்ம செய்யணும், பிரார்த்தனை செய்யணும். சடங்குகளை செய்கிறீங்களோ இல்லை பரிகாரங்களை செய்கிறீங்களோ வேற எந்த விதமான ஈடுபாட்டில் நீங்கள் ஈடுபடுறீங்களோ அதெல்லாம் இன்றைய காலகட்டத்திற்கு 100% வேலை செய்வதில்லை. ஆனால் பிரார்த்தனையானது 100% வேலை செய்கிறது. அவங்க ஆன்மா சாந்தி அடையணும், அவங்க மறுபிறப்புக்கு போகணும்னு நீங்கள் பிரார்த்தனை செய்யணும். இந்த பிரார்த்தனை செய்வதை விட்டுவிட்டு நீங்கள் அழுதுக்குன்னு உட்கார்ந்துருந்தீங்கன்னா இந்த ஆன்மா சாந்தி அடையுமா? அடையாது. அதுவும் வேதனைக்குள்ளாகும். ஆகவே நீங்கள் அழுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு. எல்லாரும் மனிதர்கள் தான், பந்த பாசத்துல கட்டுப்பட்டவங்க தான், அடிமையானவங்க தான். அதனால அழாது இருக்க முடியாது. ஒரு சில நாட்களுக்கு அழ வேண்டும். அதுக்கப்பால் அவர்கள் ஆன்மா சாந்தி அடைவதற்குண்டான வேலையில் ஈடுபடணும். அது ஒரு வருடத்திற்கு ஒரு முறை நினைவு நாளுக்கு ஒரு மணி நேரம் அழுவாங்க, அதுக்கப்பால் அழ மாட்டாங்க. நாட்கள் போக போக அந்த பந்த பாசமும் தேய்ந்து தேய்ந்து வந்துவிடும். கடைசியா ஒரு 4-5 வருஷம் பொறுத்து அவரு நேரம் வந்தது போயிட்டாருங்கன்னு நீங்கள் எப்படி மன அமைதி பெறுகிறீர்களோ, மனத்துல எப்படி உங்களுக்கு சமாதானம் வருகிறதோ, எப்படி நீங்கள் தாங்கிக் கொள்கிறீர்களோ, அது போல அவர்களுக்கும் அந்த நிலை கிடைக்கணும். அப்பதான் அவர்கள் ஆன்மா சாந்தி அடைந்து அடுத்த பிறவிக்கு போகும். ஆகவே தொடர்ந்து அழுதல் என்பது, நினைத்த போதெல்லாம் அழுதல் என்பது அவருக்கு நீங்கள் துன்பத்தை தருகிறீர்கள், வேதனையை தருகிறீர்கள். அவர்கள் விடுதலை அடையாமல், சாந்தி அடையாமல் நீங்கள் ஒரு கட்டுக்குள் இழுத்து பிடிக்கிறீர்கள் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.